ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to PriyaRajan lifestyle. இந்த வீடியோல வந்து என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு காலையில வந்து இன்னைக்கு சாட்டர்டே சண்டே லீவு, பொங்கல் ஹாலிடேஸும் விட்டாச்சு. ஸ்கூலும் நான் போகல, லீவ் இன்னைக்கு. ஸோ வீட்டில் ஃப்ரீயா தான் இருந்தோம். சரி அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் போனோம். இன்னைக்கு ஹஸ்பண்டுக்கும் லீவு, அவங்களுக்கும் சாட்டர்டே சண்டே லீவு, அதோட அவங்களுக்கும் தொடர்ந்து பொங்கல் ஹாலிடேஸ்னால லீவு. நாங்க ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு நாங்க போயிருந்தோம். இன்னைக்கு நாங்க என்ன பண்ணலாம், என்ன குக்கிங் வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் எங்க அத்தை தான் ஐடியா கொடுத்தாங்க, ஒரு வெரைட்டியா டிஃப்ரெண்டா இன்னைக்கு ஒரு டிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருமே இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல, பட் எங்களுக்கு அது டிஃப்ரெண்டா இருந்துச்சு. எங்க அத்தை சொன்னது வந்து எங்களுக்கு டிஃப்ரெண்டா இருந்தது. என்ன வீடியோ அப்படின்னா வந்து இது வந்து ஒரு mullangi chatni வீடியோ தான். சூப்பரா இருந்துச்சு, செம டேஸ்டா இருந்துச்சு. நாங்களாம் காலை சாப்பாடு அங்கதான் நாங்க சாப்பிட்டோம். தோசை வச்சு mullangi chatni வச்சு சாப்பிட்டோம். இது எப்படி அப்படின்னு இல்லடா நான் வெரைட்டியா ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது, நீங்க வந்து பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் தான் வீடியோ ஷூட் பண்ணோம். அந்த வீடியோ தான் இந்த வீடியோல வந்து நீங்க பார்க்க போறீங்க. தொடர்ந்து வந்து எங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதுவும் குறை நிறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கும்.
வணக்கம், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கிராமத்து முறைப்படி ஒரு வித்தியாசமான chutney செய்ய போகிறேன். mullangi chatni தான் இன்னைக்கு பண்ண போகிறோம். அந்த mullangi chatni வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இப்போ பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரே ஒரு முள்ளங்கி, ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லித்தழை. இதை வச்சு நம்ம இப்படி எப்போ எப்படி நம்ம இதை செய்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்ப்போம். இந்த chutney செய்கிறதுக்கு வந்து இந்த முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம்லாம் வந்து நான் வந்து இன்றைக்கி அருவாமனையில் வந்து கட் பண்ணுறேன்னு சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து லீவு, தங்கராஜனுக்கு வந்து இன்றைக்கி லீவுங்கிறதுனால அத்தாச்சி நான் நீங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் இருங்க, நான் வந்து கத்தியில் உங்களுக்கு கட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ கத்தியில் கட் பண்ண போகிறேன் பாருங்கள். ஏன்னா எனக்கு கத்தியில் வந்து கட் பண்ண தெரியாது, அருவாமனையில் தான் கட் பண்ண தெரியும். கத்தி எனக்கு அவ்வளோதான் யூஸ் பண்ண தெரியாது, பயமாக இருக்குது, கையில் வெட்டிக்கிறோமோ என்னமோங்கிறது ஒரு மாதிரி ஒரு பயமாக இருக்குது. அதனால தங்கராஜன் வந்து இப்போ கத்தியில் வச்சு இந்த தக்காளி வெங்காயம்லாம் கட் பண்ண போகிறேன் பாருங்கள்.
கத்தியில் கட் பண்ணாதான் ஈஸி.
கத்தி ஈஸி தான், எங்களுக்கு வந்து அருவாமனையிலே கட் பண்ணி பழகிடுச்சுல, அதனால வந்து கத்தியில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது.
ம்
இங்கிட்ட தண்ணி வச்சு இதில் அலசி அலசி வச்சாச்சு தக்காளியை. நான் இப்படி இதில் அலசி கொடுக்குறேன், அவன் கட் பண்ணுறான்.
இது எப்படி இருக்க?
அது சும்மா இருந்தால் கட் பண்ணி
இவ்வளோ முள்ளங்கியா?
ம் பாதி போடு. மருத்துவமனையில் கட் பண்ணுறத விட கத்தியில் பண்ணுறது நல்லா நைஸாக இருக்குல்ல.
ஈஸி.
ஆ நின்றுக்கிட்டே செஞ்சிடலாம்.
நைஸாக நீங்கள் நின்றுக்கிட்டே பண்ணிடலாம்.
நம்ம குனிஞ்சு நிமிந்து வேலை பண்ணுறதுக்கு இடுப்பு முடியாததுக்கு இது மாதிரி கற்றுக்கிறது தேவையில்ல நம்மளாச்சு.
ம் ம்
சரி கற்றுக்குவோம். ஆனால் priya நல்லா கட் பண்ணிடுறா கத்தியில்.
ஃப்ரீயாக கட் பண்ணுங்க கத்தியில்.
அவளுக்கு அருவாமனையில் தெரியல.
ம் கட் பண்ண தெரியாது. போதுமா?
ஆ அவ்வளோ போதும்.
எப்படி?
ம் இப்படி ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே கட் பண்ணு. ஆ நைஸாக இருக்குது. ம் கொஞ்சம் இதுவாக கீரை மாதிரி. ம் இருக்கட்டும், இப்படியே இருக்கட்டும்.
ம் இது இருக்கட்டும். ம் ஓகே டன்.
ம் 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 இப்போ பாருங்க, கத்தியில் நல்லா அழகாக கட் பண்ணி தந்துட்டான். இப்போ வந்து இதை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த mullangi chatni நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க? யார் உங்களுக்கு ஐடியா கொடுத்தது முள்ளங்கி?
இந்த mullangi chatni எப்படி கற்றுக்கிட்டோம்னா, சரி முள்ளங்கி நிறையா இருந்ததா ஒரு நாள், சரி இப்படி போட்டு ஒன்று வந்து நம்மளா ஒரு மைண்டுக்கு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு.
ஆ ஆ எதர்ச்சியாக செஞ்சு பார்த்தது தானா?
எதேச்சையா அது எப்போன்னு தெரியுமா, இந்த கொரோனா டயத்தில் பற்றியா பிள்ளைகள்லாம் வீட்டில் வந்துருந்துச்சியா, அப்போ வந்து இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா.
ஆ ம் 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 டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுனால அப்புறம் அடிக்கடி செய்கிறீங்க.
அது மாதிரி போட்டு இந்த முள்ளங்கி போட்டு சொல்லி chutney செஞ்சா என்னங்க சூப்பராக இருந்தது.
ம்
அதுலேருந்து mullangi chatni வந்து ஒரு பேரை நம்மளா உருவாக்கி
இந்த ம் சரி சரி.
இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் செவ செவந்து வதக்குங்க இந்த வெங்காயம். இந்த mullangi chatni இந்த முள்ளங்கியெல்லாம் வதக்கி நான் இப்போ எதில் அரைக்க போகிறேன்னா ஆட்டுக்கல்லில் அரைச்சி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. ஆட்டுக்கல்லில் அரைச்சி சாப்பிட்றதே அதோட டேஸ்ட்டே தனி தான். இப்போ பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. அப்புறமா அந்த தக்காளியை போட்டுக்கணும். கொஞ்சமாக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும். தக்காளி வதங்க தக்காளி தக்காளி தக்காளியை போட்டோடனே இந்த கல் உப்பை போட்டோடனே பாருங்க எவ்வளோ சீக்கிரமாக அது வதங்குதுன்னு. நல்லா வெந்து வந்துருச்சு.
அதோட இந்த மல்லித்தழையை போட்டு லேசாக வதக்கணும். இந்த mullangi chatni நீங்கள்லாம் வீட்டில் செஞ்சு சா சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சாப்பிடலானே எனக்கு தெரியாது, கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் சாப்பிடாட்டி பரவாயில்ல, இந்த முள்ளங்கி சட்னியை பார்த்துட்டு இனிமேல் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்கே பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து இதில் கொட்டிக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு, அதிலே முள்ளங்கியை போட்டு நல்லா பொரிச்சு தள்ளணும். ஏன்னா இது நல்லா வதங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அந்த முள்ளங்கி ஒரு ஒரு வாடையாக ஒரு பச்சை வாடை மாதிரி அடிக்கும். இது வந்து முள்ளங்கி வாடை இருக்கும்ட்டு யாரும் இதை ட்ரை பண்ணாம இருக்காதீங்க. இதை வந்து இந்த மாதிரி நான் இங்கே பாருங்க, எண்ணெயில போட்டோன்னு எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இதை அப்பளம் மாதிரி இப்படி பொரிஞ்சு வரும். இதை எப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முள்ளங்கி பிடிக்காதவங்களுக்கும் இதை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
வந்தீங்க.
அப்புறம் அடுத்தடுத்து ஓயாம நீங்கள் mullangi chatni தான் விரும்பி கேட்பீங்க. இங்கே பாருங்க, வதக்கி எடுத்தாச்சு, வதக்கி வச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள்லாம் வந்து மிக்சி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதை கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும், அப்புறம் போடணும், அந்த மிக்சியை கழுவணும், அதெல்லாம் சோழி. இதை பாருங்க, நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. எனக்கு வந்து அம்மி ஆட்டுக்கல் தான் நான் செய்வேன்னு. இப்போ இதை கொண்டு போட்டு நான் ஆட்டுக்கல்ல அரைக்க போகிறேன். அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, அதோட டேஸ்டே தனி, வேற லெவல்.
இப்போ வந்து முள்ளங்கி சட்னிக்கு வந்து எல்லாம் வதக்கி கொண்டு வந்தாச்சு. ஆட்டுக்கல்லை நல்லா கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணிவிட்டு வதக்கி இருக்கிற சட்னியை இதில் போட்டு அரைக்க ஆரம்பிக்க போகிறேன். பாருங்கள் எப்படி அரைக்கிறேன்னு. இதை போட்டு நல்லா கட கட கடன்னு ஆட்டணும். ஆட்டிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதான். ஆட்டிக்கு இருக்கும்போது பாருங்கள் சரியான வெயில். ஏன்னா ஒம்பது மணி ஆயிடுச்சு. நான் அரைக்கும்போது சரியான வெயில், ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஒம்பது மணி வரைக்கும் ஏன் நான் சாப்பிடாம இருக்கேன் இவ்வளோ லேட்டுன்னு நீங்கள் எல்லோரும் கேட்கலாம். ஏன்னா பொங்கல் வேலை பார்த்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சட்னிக்கு வதக்கி இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது எப்படி இருக்குது, மிக்சியில் அரைக்கிறது எப்படி இருக்குன்னு நீங்கள் டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள். இதே சட்னியை நீங்கள் வந்து வதக்கி மிக்சிலையும் அரைச்சி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும். அதே ஆட்டுக்கல்லில் அரைச்சி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஆல்ரெடி இதை அரைச்சிக்கிட்டு இருக்கும்போது வாய்ஸ் கொடுத்து தான் அரைச்சேனா. ஆனால் வெளியில் எல்லோரும் பேசி சவுண்டு கொடுத்துக்கிறதுனால சவுண்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரே டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து நான் வந்து வாய்ஸ் கொடுத்து பேசுனது வந்து ஒரு கிளியரன்ஸாக கிடைக்கல. அதனால தான் நான் இப்போ வந்து தனியாக வந்து இதுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அரைச்சி முடிச்சுட்டு நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு அந்த சட்னியை நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் எப்படி வலிக்கிறேன்னு பாருங்கள். நல்லா வலிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஆட்டுக்கல்லை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி கி நல்லா மூடி போட்டுட்டு, ஏன்னா வெளியில் கிடக்கு இல்லையா, நல்லா மூடி தான் போடணும். ஆட்டுக்கல்லாம் மூடி போட்டுறணும்.
நீ பாருங்க, நல்லா வலிச்சு ஒரு தட்டில் வச்சுட்டு அப்புறம் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா தாளிதம் பண்ணும்போது அந்த தண்ணியை கொஞ்சம் நீங்கள் அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த தண்ணியை ஊற்றி தாளிச்சுக்கலாம். ஆட்டுக்கல்லை நல்லா சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ஆட்டுக்கல்லை க்ளீன் பண்ணி தண்ணியெல்லாம் வ நல்லா சுத்தமாக வலிச்சு அள்ளிட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி மூடி வச்சுட்டு மூடி வச்சுட்டு chutney எடுத்துக்கிட்டு நான் உள்ளே உள்ளே போயிட்டேன். தோ தோசையும் chutney யும் ரெடி பண்ண உள்ளே போயிட்டேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த தண்ணியை எதுக்கு கழுவி எடுக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து த chutney தண்ணியாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாளிக்கும் போது அந்த தண்ணியை ஊற்றி தாளித்து எடுத்துக்கலாம்.
ஆட்டுக்கல்ல அரைச்ச அரைச்சாச்சு chutney. இப்போ வந்து இதை தாளிக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கணும். அப்புறம் இந்த chutney நம்ம ஆட்டுக்கல்ல அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை தூக்கி இதில் ஊற்றி நல்லா வதக்க வதக்கன்னு வதக்கி இறக்க வேண்டியதான்.
இந்த தண்ணி.
இந்த மாதிரி திக்னஸாக சாப்பிட்றவங்களும் அப்படியே வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணியாக இதில் கலந்துக்கலாம். mullangi chatni சூப்பரான சுவையான mullangi chatni ரெடி. வாங்க சாப்பிடலாம். இப்போ உங்க எல்லாரும் தோசை ஊற்றி தரேன். mullangi chutney யும் ரெடி, தோசையும் ரெடி. இங்கே பாருங்க, தோசை வாங்க சாப்பிடலாம். இப்போ வந்து தோசை mullangi chatni ரெடி. இப்போ வந்து நாங்கள் எல்லாருக்கும் எல்லாரும் சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு இப்போ ரேஷன் கடைக்கு போக போகிறோம். ரேஷன் கடையில் வந்து பொங்கலுக்காக பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க, பணம், பொங்கல் பொங்கல் ஜாமான் எல்லாம் கொடுக்குறாங்க. அது வாங்க போகிறோம். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இப்போ பாருங்கள், நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு சொசைட்டி கிளம்பிட்டோம். இப்போ சொசைட்டி போகிறோம் பாருங்கள். இன்றைக்கி வந்து பணமும் பொங்கல் பொருள்லாம் கொடுக்குறாங்கன்ட்டு போயிட்டுருக்குறோம். காலையில் போய் பார்த்தா சரியான கூட்டம். சரி வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து chutney அரைச்சி சாப்பிட்டுட்டு இப்போ வந்து போகிறோம் பாருங்கள். நாங்கள் போகிறோம் பாருங்கள். உள்ளே நாங்கள் போகும்போது கூட்டமே இல்லை. நாங்கள் ரெண்டு மூணு பேர் தான் நின்னோம். போனவுடனே கைரேகை வைக்க சொன்னாங்க. கைரேகையை வச்சுட்டு பணம், அரிசி, பச்சரிசி, ஜீனி, கரும்பு ரெண்டு எல்லாம் கொடுத்தாங்க. எல்லாம் வாங்கிக்கிட்டு திரும்பி வந்துட்டோம். இங்கே பாருங்கள், பணம் கொடுத்துட்டாங்க. பணத்தை வாங்கிட்டான். திரும்பி வெளியில் வந்தான். வந்தவுடனே சேலை வேஷ்டி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. வந்து சேலை வேட்டியும் வாங்கிக்கிட்டு வந்துட்டான். இப்படி பாருங்கள், இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி இன்றைய பொழுது எங்களுக்கு போச்சு. உங்களோட பொங்கல் ப பரிசெல்லாம் எப்படி போச்சுன்னு எங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். Until then, bye.